குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றிய விரிவான தெளிவான ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய முழு வீடியோ அப்படிங்கிறது இதன் மூலமா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில குரு அப்படிங்கிறவர் யார், எப்ப நடக்குது குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது முழுமையா நடக்குது. இப்ப இந்த காலகட்டத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறார். குரு அப்படிங்கிறவர் வாழ்க்கையில மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவரா இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அது மட்டும் இல்லாம குருவில்லாத வித்தை பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் குருவுக்கான முக்கியத்துவங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல குரு எப்பேற்பட்ட தோஷங்களையும் போக்கக்கூடியவர். குரு பார்த்தால் அனைத்து பாவங்களும் நீங்கிரும், சகல விதமான நன்மைகளும் பிறக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களும் குரு நம்மளை பார்க்க மாட்டாரா அப்படின்னு ஏங்குற ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ஜீவனக்காரகர், புத்திக்காரகர், குழந்தைக்காரகர். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஒரு வழிகாட்டியா இருக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆசிரியரா இருக்கக்கூடியவர், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா குரு அமைப்பு அப்படிங்கிறது உள்ளது. இப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருடத்திலும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி தனது பெயர்ச்சியால் ஸ்தான பலத்தால பலன்களை கொடுக்கிறது மட்டும் இல்லாம சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 5, 9ஆம் இடம் பார்வைகளால சிறப்பு பார்வைக்கான பார்வை பலன்களையும் பல விதத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி விஷயத்துல கொடுக்கையில இவருக்கு எந்த ஒரு வீடும் நட்பு பகை பேதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே இவர் கிடையாது. எல்லாரையும் சரிசமமாக பார்த்து அவங்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல முக்கியமானவரும் மூலவரும் அவராக தான் இருக்கிறார். சோ மனித வாழ்வில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதுவும் திருமண காலகட்டத்தில் குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் திருமண சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உன்னதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து ராசியே பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அது எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அதாவது உங்களுடைய ராசிநாதன் உங்களை பார்க்கிறது அப்படிங்கிறது, அதுவும் குரு பகவான் பார்க்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். 12 வருடங்கள் ஆகும். அப்ப இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய வருடமா உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப அற்புதமான வருடம். ஏன்னா சமசப்தமா குரு பார்க்கிறார். உறுதியா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு உறுதியா திருமணம் நடந்துரும். கண்டிப்பாக திருமணம் நடந்துரும். திருமண ஏற்பாட்டில் இருக்கவங்களுக்கு திருமணம் நடந்துரும். அது மட்டும் இல்லைங்க, மறுமணம் இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்றவங்களுக்கும் திருமணம் அப்படிங்கிறது உறுதியா நடக்கும். திருமணம் பொறுத்தவரையில எந்த ஒரு தடையுமே இல்லை. அடுத்து அனைவரின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நட்பு ஏற்படும். பல பேருடைய நட்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய ஏற்படும். அதே போல குழந்தை பிறப்பு, குழந்தை இல்லை அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. குழந்தை பிறக்கும். இரண்டாவது குழந்தையும் பிறக்கும். முதல் குழந்தை பிறந்து இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்றவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்து பாருங்கன்னா சரணடைவார்கள். யாரு? எதிரிகள், தொந்தரவு கொடுத்தவர்கள், எதிரிகள் சரணடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா வந்து முடியும், வெற்றி அடையும். எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். பிரம்மாண்ட முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல எடுக்கிற அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையும். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் எனக்கு கொஞ்சம் நிறையவே சிரமப்பட்டாச்சு. ஏன்னா 6ஆம் இடத்துல ராசிநாதன் போய் அமர்ந்ததுல கொஞ்சம் பல்வேறு விதமான சங்கடங்கள், கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிற ஒரு மாதிரி கடன் பிரச்சனை, சில பேருக்கு நோய்வாய்ப்பட்டு சிக்கல்கள், அது மட்டும் இல்லாம பலருக்கு ஜாமீன் கொடுத்து அதுல வந்த சங்கடங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய அனுபவிச்சாச்சு. இந்த காலகட்டத்துல இவை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு நிறைவு பெறுது, வெற்றி பெறுது, அதுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க பார்க்கலாம். அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நல்லபடியா அமையும். அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த அரபு நாடுகள்ல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே போல வேலை கிடைச்சோன்னே அங்கே போய் செட்டில் ஆகிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, மொத்த பணப்பிரச்சனையும் தீரும். இதுவரை தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்த மொத்த பணப்பிரச்சனையும் தீரக்கூடிய வகையில ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குடும்பத்துல ரொம்ப மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சில பேர் கூட்டு தொழில் செய்யணும், ஏற்கனவே வேலை நல்லா தெரியும், அந்த வேலையை தொழிலா செய்யணும் அப்படிங்கிறவங்க தாராளமா செய்யலாம். அதுலயும் கூட்டு தொழில் செய்யணும் அப்படிங்கிறவங்க தன்னோட மனைவி பேர்ல கூட்டு தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப சிறப்பா செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சிறப்பாகவே ஏற்பட்டிருக்கு. தாராளமாக கூட்டு தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நல்லா செய்யலாம். தொழில் நல்லா இருக்கும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து அப்பா சைடு, உங்களுடைய அப்பா உறவு சைடு இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். ரொம்ப நல்லபடியா இருக்கும். எதிர்பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் முன்னோர் சாபங்கள் தீரும். பித்ரு சாபம், முன்னோர் சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்துல குருவின் பார்வையால் நிவர்த்தி அடையக்கூடுது. அதுலேயும் பிரேத சாபம் ஏற்பட்டவர்களுக்கும் இந்த காலம் பார்த்தீங்கன்னா சூப்பரா விலகுது. கிட்டத்தட்ட நல்ல நேரம், நல்ல காலம் தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம், நல்ல காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. உங்களுக்கு வயது மூத்தவர்கள் உங்களுக்கு நிறைய உதவிகளை செய்வாங்க. பதவிகள் நிறைய கிடைக்கும். எங்க போனாலும் ஒரு பொறுப்பெடுத்து செய்யறது மாதிரி உங்ககிட்ட ஒரு பதவி வந்து சேர்ந்துடும். அதுக்கு நீங்க தான் தலைமை ஏற்று நடத்துறது மாதிரி சூழ்நிலைகள் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். அதே போல இளைய சகோதர உறவுகளோட ஒற்றுமை அதிகரிக்கும். அவங்க வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, இப்படி பல்வேறு விஷயங்களை செய்வாங்க. ஆமா, உங்களோட முயற்சிகள் நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் அப்படிங்கிறது மாதிரி உங்க வாழ்க்கையே ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல லாபங்கள் அதிகரிக்குது. எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த காலகட்டத்துல இந்த அளவுக்கு பணம் பொருள் சேரும், செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்க்கவே மாட்டீங்க. ஆனா எதிர்பார்க்காத வகையில பணம் பொருள் செல்வாக்கு அப்படிலாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமாக இருக்குது. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் எடுத்துக்கங்க. ஏன்னா சனி பகவான் இந்த காலகட்டத்துல அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுடைய அம்மாவோட உடல்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். பொருளாதாரத்தை பற்றியும் சந்தோஷத்தை பற்றியும் கவலையே பட வேண்டாம். ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷனுக்கு நீங்க எல்லாருமே ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். ஆமா, பெரிய லெவல்ல ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்காத வகையில உங்களுக்கு இடமாற்றத்துடன் கூடிய ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். நல்ல பொருள் வரவு, தனவரவு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. அப்ப கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பு மரியாதையை அதிகரிக்க போகுது. தொட்டதெல்லாம் லாபகரமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்திக்கிறது, என்ன விதமான விஷயங்கள் நல்ல விஷயமா இருக்கும்? ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு இருந்து கால புருஷனின் 3ஆம் இடம் அங்கிருந்து உங்களை பார்க்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல மனைவியால் உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் ஏற்படும். கணவன் மனைவி அப்படி மாறி மாறி பார்த்துக்க வேண்டியது. கணவன் மனைவி, மனைவி கணவன், இந்த மாதிரி ஆதாயங்கள் நிறைய இருக்கு. ஆமா, இது சார்ந்த இந்த ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். திருமண பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இனிதே நடந்தேறும். அப்போ ஒரு நல்ல காலம். அதே நேரத்துல பொருளாதாரமும் ரொம்ப அற்புதமா இருக்கு, லாபகரமா இருக்கு, முயற்சிகள்லாம் கை கொடுக்குது. அதுவும் ராகு பகவான் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறதும் குரு பகவான் சிறப்பு பார்வையாக 9ஆம் பார்வையா பார்க்கறதுனால பல்வேறு விஷயங்கள், 1க்கு 2 பிசினஸ், பல்வேறு 3 4 விதமான வருமானங்களை உருவாக்கக்கூடிய முயற்சிகளை ஒரே நேரத்துல பல்வேறு விதமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய வகையிலும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வகையிலும் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை முழுமையா பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹஸ்பண்டு அப்படின்னா ஒய்ஃபோட குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. ஆமா, போயிட்டு வந்தீங்க, அதாவது வாழ்க்கை துணையோட அவங்களோட வீட்டோட குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு தரிசனம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஆமா, இந்த காலகட்டத்துல இன்னொரு விஷயமும் செஞ்சுக்கணும். சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஏற்றி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரணும். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்க போறோம். முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஆன்மீக பயணங்களும் வெளிநாடு வெளியூர் பயணத்தால மிகப்பெரிய லாபமும், அப்பா வகையில இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீரும் விதமாக, அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய வகையில திருமணங்கள் விஷயத்துல ரொம்ப குயிக்கா நடக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்து பாருங்க, பூராட நட்சத்திரம். இந்த பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களுக்கெல்லாம் நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பா திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தது. திருமணத்தை பற்றிய கவலையே வேண்டாம். உங்களோட வாழ்க்கை துணை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைஞ்சிரும். திருமணம் மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் சரி, அந்யோன்ய குறைபாடுகள் இருந்தாலும் சரி, மிக பெரிய லெவல்ல உங்களுக்கு அதெல்லாம் சரியாயிரும். ஆமா, திருமணங்கள் இனிதே நடந்தேறும். தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். நண்பர்களோட ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். பல்வேறு விதமான மாற்று மனிதர்களால உங்களுக்கு நிறைய உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அடுத்து உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பதவி உயர்வு, முன்னேற்றம், லாபகரமா இருக்கிறது, எடுத்த காரியத்தில் ஜெயிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாகவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வகையில நீங்க பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகள்ல குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. அது இல்லாம இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, உங்களுடைய லக்கண அடிப்படையில, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அடிப்படையில இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கோச்சார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன விதமான மாற்றங்கள் தரும் அப்படிங்கிறத பற்றி முழுமையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம்.